அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இவ்வளோ பெரிய காப்பியத்தை நம்ம அவ்வளோ வேகமா போனதே தெரியாம வேக வேகமா முடிச்சிருக்கோம்னா, ரெண்டு பேரு கோமதி சாருக்கும் கதிர் டெய்லி அப்டேட் பண்ணி நம்மளை படிச்சிட்டீங்களா வாசிட்டீங்களான்னு கேட்டு அப்டேட் பண்ற கதிருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதுல பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய தலைப்பு, எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து சிலம்பு காட்டும் தாவர சங்கமம் அப்படிங்கிற தலைப்பு தான். நம்ம குழுல நிறைய அந்த அப்டேட் பண்ணிட்டே இருந்தோம். நடுவுல அப்புறம் நின்றுடுச்சு. என்னென்ன தாவரங்கள் வருது அப்படின்னு சொல்லி நம்ம அப்டேட் பண்ணோம். நடுவுல அப்புறம் நானும் நிறுத்திட்டேன். இதுல பார்த்தோம் அப்படின்னா எப்படி இதை வகைப்படுத்தலாம், இந்த தாவரங்களை வந்து எப்படி வகைப்படுத்தலாம் அப்படிங்கும்போது ஒரு பெரிய மலைப்பு இருந்தது. என்னடா அது நிறைய தாவரங்கள் வருது, இதுல எப்படி தனித்தனியா நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சமீபத்துல தமிழர் உணவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வாசிச்சேன் இந்த 30 நாள் போட்டிக்காக. அதுல வந்து அதுல அவ்வளவு அழகா தனித்தனியா கொடுத்திருந்தாரு. அதுலயும் அதுல என்ன மாதிரியான விளக்கங்கள் இருந்தது அப்படின்னா, சங்க இலக்கியங்கள், அதே மாதிரி தமிழ்ல இருக்கக்கூடிய இலக்கிய இலக்கண நூல்கள் எல்லாத்துல இருக்கக்கூடிய உணவு தாவர சம்பந்தமான எல்லா பாடல்களையும் அதுல தொகுத்து நமச்சிவாயம் அப்படிங்கிறவங்க வந்து கொடுத்திருக்காங்க. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துல இருந்து வெளியீடு செஞ்சது. ஸோ அதுல வந்து சிலப்பதிகாரத்துல இருந்து ஒரே ஒரு போர்ஷன் மட்டும்தான் அதுல எடுத்துக்காட்டா கொடுத்துருக்காங்க. ஆனா எப்படி இந்த தாவர வகைகளை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து வச்சுதான் நான் தனியா வகைப்படுத்தியிருக்கேன். அதுல பார்க்கும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா தாவரங்கள் வந்து கூலங்கள், கூல உணவுகளும் கூலமில்லா உணவுகளும்னு ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க அந்த புத்தகத்துல. அதுல முதல்ல நம்ம இங்க நம்மளுக்கு வரக்கூடிய எந்த சிலப்பதிகாரத்திலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா எண் வகை கூலங்கள் அப்படின்னு ஒரு இடத்துல வருது. எண் வகை கூலங்கள்னா என்னென்ன வரும் அப்படின்னா வரகு, திணை, சாமை, இருங்கு, தோரை, ராகி, நெல், புல், இந்த 8 தான் வருது முதல் எண் வகை கூலங்கள்ல. இந்த துணை கூலங்கள்னு தனியா வருது. இந்த முதல் எண் வகை கூலங்கள்லயே வந்து பார்த்தோம் அப்படின்னா வரகுல நிறைய வகைகள் வரகு இருக்கு. இதுலயே பார்த்தோம் சிலப்பதிகாரத்துல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீர்பட காதையில வந்து வெண்வரகு தூவி கழுதை கொண்டு உழுத அப்படின்னு சொல்லி ஒரு இடம் வருது. அதாவது வெண்வரகை வந்து தூவிட்டு கழுதையை கொண்டு உழ வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வரகுலயே வந்து வெண்வரகு, கருப்பு வரகு, இந்த மாதிரி நிறைய வரகு வகைகள் வருது. ஸோ அதுலயுமே நிறைய டிவிஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திணையில வந்து பார்த்தோம் அப்படின்னா திணையிலயும் நிறைய வகை திணைகள் இதுலயே இருந்திருக்கு. அதுல பார்த்தோம் அப்படின்னா பூந்திணை அப்படின்னா திணை வந்து பூத்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லலாம், இல்லைன்னா திணையோட ஒரு வகையையும் அவங்க சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது ரெண்டு விதமான விளக்கங்கள் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி இருங்கு அப்படிங்கிறது வந்து இந்த சோள வகையை சொல்லி சொல்றது.
அப்புறம் ராகியிலே வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய ராகி இருக்கு. பட் ஆனா இதுல பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்துல நிறைய வகை ராகியை பத்தி நம்ம இங்க சொல்லல. நெல் அப்படின்ற ஒரு வகைப்பாடு வரும்பொழுது வந்து பாக்குறோம் அப்படின்னா நெல்லுல வந்து ரெண்டு விதமான நெல் சொல்றாங்க. அதுல வந்து வெண்ணெல், அதே மாதிரி செந்நெல், ரெண்டு சொல்றாங்க. வெண்ணெல் அப்படிங்கிறது வெண்மையான நெல், அதாவது வெள்ளை அரிசியும், செந்நெல் அப்படிங்கிறது வந்து சிகப்பு கலர்ல இருக்கக்கூடிய அரிசியும் இங்க வகைப்படுத்துறாங்க. ஆனா எனக்கு ஒண்ணு ரொம்ப காலமா கேள்வியில இருந்தது ஒண்ணு வந்து என்னன்னா, நம்மளோட பயன்பாட்டுல இந்திய அளவுல பார்க்கும்போது பாரம்பரியமா வந்த நெல்கள் வந்து பாத்தீங்கன்னா 2 லட்சத்துக்கும் அதிகமான நெல்மணிகள் இருந்ததா நிறைய கல்லேடுகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. ஆனா எதுவுமே வந்து நம்ம தொல்காப்பியம், சங்க இலக்கியம் இந்த மாதிரி நம்மளோட சிலப்பதிகாரம் இப்ப வாசிச்ச பகுதியிலேயே கூட பார்க்கும் பொழுது பார்த்தோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலரா ஒரு குறிப்பிட்ட ஒரு நெல்லு வந்து அவங்க சொல்லவே இல்லை. இது ஏன் அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை, ஏன் குறிப்பிடவே இல்லை அப்படிங்கும்போது தான் தமிழர் உணவு அந்த புத்தகத்துல ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, நமச்சிவாயம் சொல்றாரு, சங்க இலக்கிய காலங்களுக்கு அப்புறம்தான், அதாவது ரொம்ப, அதாவது இப்ப நம்ம படிக்கிற சிலப்பதிகார காலம் நிறைய இலக்கிய காலங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் செந்நெல் மணிகளை வந்து இது இந்த அரிசியில இருந்து வந்திருக்கு, இந்த நெல்மணிகள்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்தியது வந்து ரொம்ப அதுக்கப்புற காலங்கள்ல தான் அதை வகைப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அதை பிரித்து கையாண்டது கிடையாது. எந்த விதமான செந்நெல், இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா செந்நெல்ல வந்து இப்ப இருக்கக்கூடிய ரொம்ப வருஷமா பழக்கத்துல இருக்கக்கூடிய மாப்பிள்ளை சம்பா, பூங்கார், கருங்குருவை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதோட ஆயுள்னா ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொல்றாங்க. சோ இது எல்லாமே சிகப்பரிசிக்கு கீழே கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இந்த எதையுமே வகைப்படுத்தல சங்க இலக்கியங்கள்ல அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து இவர் நமச்சிவாயம் சொல்லியிருக்காரு அந்த சிலப்பதிகாரத்தோட கருத்து சொல்லும் போது. கூலம் இல்ல, முதற் எண் வகை கூலங்கள்ல இந்த இதெல்லாம் பார்த்துட்டோம் இல்லையா, 8 தானியங்கள் பார்த்துட்டோம். இதுலயே ஒரு முரண்பாடு கருத்து என்ன இருக்கு அப்படின்னா, சில இடங்கள்ல வந்து கோதுமையை வந்து இந்த எண் வகை கூலங்கள்ல கோதுமையை சில பேர் சேர்த்துக்கிறாங்க. ஆனா சிலப்பதிகாரத்துல அது சேர்க்கல. சில இடங்கள்ல கோதுமையை உள்ள கொண்டு வராங்க, அந்த தோரையை எடுத்துட்டு கோதுமையை கொண்டு வராங்க. ஆனா இங்க நம்ம சிலப்பதிகாரத்துல வந்து அந்த வித்தியாசம் வந்து இல்லை. துணைக்கூலங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது துணைக்கூலங்கள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னா சிலப்பதிகாரத்துல எள், கொள், பயிறு, உளுந்து, அவரை, மொச்சை, கடலை, துவரை இந்த வகைப்பாட சொல்லியிருக்காங்க. இது துணைக்கூலங்கள்ல வருது. இதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா கொற்றவைக்கு பலியாக வந்து கூறல் என்ற எள் வகை வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த காதையில வருது அப்படின்னா இந்திர விழா ஊர் எடுத்த கதை இருக்கு இல்லையா, அதுல வந்து சித்ரா பௌர்ணமியில் மன்னனுக்கு நல்லது நடக்க வேண்டி புழுக்கள், நெய்யுருண்டை, நினைச்சோறு, பூ, சாம்பிராணி புகை, பொங்கல், கள் படைத்து கூத்து ஆடி சிலருக்கு அருள் வந்து எங்கள் மன்னன் ஆட்சியில் பசி, வியாதி, பகை எல்லாம் நீங்கி மழை பெய்யட்டும் அப்படிங்கிற இது வந்து இந்த இடத்துல அந்த கூல உணவுல வந்து துணைக்கூலத்துல இது கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டு வகைகளை தவிர மத்த எந்த வகையா இருந்தாலும் சரி, அதாவது நம்ம மாதவிக்கு வந்து அந்த குளியல் பொடி தயாரிக்கிறத பத்தி நம்ம நிறைய பேசணும். அப்போ அதுல வரக்கூடிய தாவர வகைகளா இருந்தாலும் சரி, இல்ல மற்ற எந்த நிறைய மரங்களை பத்தி இந்த இடத்துல நிறைய கொண்டு வந்திருக்காங்க. பூக்கள் பத்தி சொல்லும் போது பார்த்தோம் அப்படின்னா மாதவிய சொல்றது வந்து நிறைய வந்து நீல நிற மலர் அப்படின்னு சொல்லி மாதவிய நிறைய இடத்துல பூவோட பேரை சொல்லாம நீல நிற மலர் போன்ற அப்படின்னு சொல்லி மாதவியோட வர்ணனை வந்து நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்க முடியுது. இதுல ரெண்டு விதமா எனக்கு புரிஞ்சது. அதாவது முதல்ல மாதவிய வந்து ரொம்ப அழகா, ரொம்ப என்ன சொல்றது, ஒரு காஸ்மெட்டிக்ஸ் நிறைய இருக்கக்கூடிய அவளோட வர்ணனை வந்து ரொம்ப நிறைய இருந்தது மாதிரியும், ரெண்டாவது கோவலன் வந்து பிரிஞ்சு கண்ணகி கிட்ட வந்ததுக்கு அப்புறம் கண்ணகிக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு அழகை வர்ணிக்கக்கூடிய இது வந்து வரல. ஏன்னா மாதவன் வர்ணிக்கிறதோட சரி, மத்தபடி பெரிய வர்ணிப்பு அப்படின்றது வந்து எந்த இடத்துலயும் நிறைய நான் பார்க்கல. அது ஒரு கொஞ்சம் குறையா இருந்தது எனக்கு. இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா பஞ்சவாசம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல ஒரு தாவர இதை பத்தி சொல்றாங்க. அதாவது நறுமண பொருட்கள். அதுல என்னென்ன வருது அப்படின்னு பார்க்கும்போது ஏலம், தக்கோலம், லவங்கம், சாதிக்காய், கற்பூரம், இந்த இது வருது. அதுக்கப்புறம் மாதவி வந்து எந்த குளியல் பொடி கொண்டு குளிச்சுட்டு இது பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது 10 வகை பட்டத்துவரையினாலும் 5 வகை விரையினாலும், விரையினாலும்னா விதை, 32 வகைப்பட்ட ஓமாலிகையாலும் அப்படின்னு சொல்றாங்க. மூலிகைகளை பத்தி சொல்றாங்க. அதுல பார்க்கும்போது அந்த மூலிகைகள்லாம் நான் இங்க இருந்து எடுத்தாச்சு. பச்சைப்பருப்பு, கடலைப்பருப்பு, கார்போக அரிசி, பூலாங்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், வேப்பிலை, வெட்டிவேர், கோரக்கிழங்கு, குப்பை மீனி, ரோஜா இதழ், சந்தனம், பச்சிலை, வெந்தயம், போந்தி கொட்டை, முல்தானி மட்டி, விளாமிச்சி வேர், வசம்பு, புங்க விதை, அகில், துளசி, அருகம்புல், எலுமிச்சை, அப்புறம் திரவியப்பட்டை, இலுப்பை, மறிக்கொழுந்து, ஆவாரம்பூ, தவணம். இந்த இவ்வளோத்தையும் வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அந்த குளியல் பொடிக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொன்னு பார்க்கும்போது நம்ம பெரும் சோறு சாப்பிடுறது, அதாவது போர்க்காலத்துல வந்து போர் முடிஞ்சு வந்து அரசன் வந்து மத்த வாரியர்களுக்கு வந்து வீரர்களுக்கு வந்து பெருஞ்சோறு படைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்வு நடக்கும். அதுல வந்து ஊன் சோறு கொடுப்பாரு. பெரிய விருந்து மாதிரி அரசர் வந்து கல்லு எல்லாமே இருக்கும், அதை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த பெருஞ்சோறு விட இன்னொன்னு சிறுசோறு அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா தான், சிலப்பதிகாரத்துல இல்ல. பெருஞ்சோறுன்னு இருந்தா ஒண்ணு சிறுஞ்சோறுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அது எனக்கு தமிழர் உணவுல தான் எனக்கு கிடைச்சது அந்த தகவல். கல்யாணம், குழந்தை பேரு, மங்களமான காரியங்கள், மற்றவர்களோடு உண்டு மகிழ்கின்ற உணவுக்கு சிறுசோறு என்பர் அப்படின்னு சொல்லி அந்த விளக்கம் கொடுத்திருக்காரு. அதாவது நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம சின்ன சின்னதா சுப நிகழ்ச்சிகள் நம்ம செய்யும் பொழுதும் அது எல்லா இடத்துலயும் வந்து சிறுசோறு அப்படிங்கிறது வந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு இடத்துல பார்க்கும்போது என்னென்ன மாதிரியான மரங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிறைய மரங்கள், அதாவது வெண்கடம்பு, பாதிரி, கோங்கம், இலவ மரங்கள், மூங்கில். இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மூங்கிலும் கரும்பும் வந்து நம்மளோட இந்த வகையிலே வந்துரும். கூலங்கள்லயே புல்லுன்னு ஒரு வகை வருது இல்லையா, அது வந்து கரும்பு தான். புல்லோட ஒரு வகை தான் வந்து கரும்பும் மூங்கிலும் அப்படிங்கிறது. அப்ப இந்த வகைப்பாடுல இல்லாம இருக்கக்கூடிய எல்லா வகை உணவுகளுமே கூலம் இல்லா உணவு வகைகள்ல வந்துருது அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன மாதிரியான ஆர்னமெண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க தாவர வகைப்பாட்டிலே அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பவளம், மரகதம், வைரம், முத்து, பொன், அப்புறம் சங்கு, நீலமேனி, மாணிக்கம், கோமேதகம், பதுமம், நீலம், விந்தம், அமளி, படிதம் அப்படின்னு சொல்லி இவ்வளவும் வந்து இவ்வளவு தாவர வகைப்பாடுகளும் வந்து ஆர்னமெண்ட்ஸா அணிகலன்களா கொண்டிருக்காங்க. அப்புறம் என்னென்ன மாதிரியான உணவு விற்பனைகள் நடந்திருக்கு, தாவர உணவு விற்பனைகள் தானே வரும். அதுல வந்து என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னா காழியர் அப்படிங்கிறவர் வந்து புட்டு விற்பவரா இருந்திருக்காரு. கள் விற்பவர்கள் வந்து வலைச்சியர், மீன் விற்பவர்கள் பரதவர், உப்பு விற்பவர்கள் உமணர்கள், மரவேலை செய்பவர்கள் தச்சர்கள், பொற்பணி செய்பவர்கள் தட்டார்கள் அப்படின்னு சொல்றோம். என்னென்ன மாதிரியான உணவு வகைகள் வந்து திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க சிலப்பதிகாரத்துல அப்படின்னு பார்க்கும்பொழுது வெண்ணெய், நெய்லாம் வந்து நிறைய முறை வந்திருக்கு. புட்டு, அப்பம், கள், எள்ளுருண்டை, மீன் வற்றல், தேன், இதெல்லாமே வந்திருக்கு. நிறைய இடங்கள்ல வந்து முக்கணிகளும் நம்ம நிறைய வரதை பார்க்க முடியும். பலாச்சுழையா இருக்கட்டும், மாம்பழமா இருக்கட்டும், வாழைப்பழம், நிறைய வாழைப்பழம் வகைகள் கூட சில இடங்கள்ல நான் பார்த்தேன், இதெல்லாம் இருந்திருக்கு. அவ்வளவுதான், நான் என்னோட இதை முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய பேர் செய்யறதுக்கு இருக்கு, அதனால நான் இதை இன்னும் நான் தனியா ஒரு ரைட்டப்பா எழுதி நான் பதிவு செய்யறேன். நன்றி.
நன்றி மேடம். அடுத்து முனைவர் உங்க நீங்க மெசேஜ்ல சொல்லியிருந்தீங்க, நீங்க வாங்க jeyamohan madam. முனைவர் ஐந்துமதி சீதா மேம், நீங்க கண்டிப்பா பதிவு விவரமா எழுதுங்க. நிறைய டீடைல்ஸ் நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா, இன்னும் இருக்கு, தகவல் நிறைய இருக்கு. அந்த செந்நிற இலவம் பஞ்சுலயே வந்து 2-3 இலவம் பஞ்சு வகைகள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அது வந்து எந்தெந்த மாதிரி இடத்துல இப்போ கொழுவை முகையை எழுத்தாணியா யூஸ் பண்றதுக்கு வந்து அந்த பஞ்சு இலவம் பஞ்சு செந்நிற இலவம் பஞ்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. பருத்தியே 2-3 வகை பருத்தி சொல்லியிருக்காங்க இதுலயே.